Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது வழுவூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு புஞ்சை இடம், ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இரநூத்தி இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க இது சைட்டு. இது வந்து ஒரு தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. ஒரு பெட்ரோல் பங்கு, ஒரு மண்டபம் கட்டுவதற்கு ஒரு தரமான சைட்டு. இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இதில் ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு மூன்று சதுரம் வீடு இருக்குது. இது மெயின் என்ட்ரன்ஸு. அது பக்கத்தில் ஒரு போர் ஒன்று இருக்குங்க. இரநூத்தி ஐம்பது அடி போர் இருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. அருமையான சைட்டு. சைட்டு உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபுல் பவுண்டரியை காட்டுறேங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரம் வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது மரம் இருக்குதுங்க. தேக்கு மரம் வந்து உள்ளே வந்து ஒரு ஐம்பது மரம் இருக்குது. இதை வந்து மொத்தம் இந்த இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து மூன்று பாகமாக கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை உங்களிடம் வந்து வாங்குபவர்கள் பார்ட்னர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் மூன்று பேர் கூட நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசணும்னா நீங்கள் ஓனராண்ட தான் பேசிக்கணும். அருமையான சைட்டுங்க. இடம் பாருங்கள், சுற்றி ஃபென்சிங்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. மாமரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது மரம் இருக்குதுங்க. அருமையான சைட்டு. சர்வீஸ் வீட்டுக்கு வந்து ஒரு சர்வீஸ் இருக்குது. இது வந்து லெட்டின் பாத்ரூம்லாம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டுங்க. மண் வந்து புஞ்சை செம்மண் தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து புஞ்சை செம்மண் பூமி தான். அருமையான சைட்டு. அறுபத்தி ஆறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓனர் சொல்கிறாருங்க. குறைச்சி பேசணுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம். நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். வந்தவாசி பாஞ்சு கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வந்து மூன்று பாகமாக கூட நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாங்க. அறுபத்தாறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. இதில் ஒரு நாலு சதுரம் வீடு இருக்குது, போர் இருக்குதுங்க. வீட்டுக்கு தனி சர்வீஸ் இருக்குது. நல்ல வீடு வந்து புது லேட்டஸ்ட் வீடு தாங்க இது. ஒரு நான்கு வருடம் ஆகுதுங்க வீடு கட்டி. ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குது. தமிழக ஸ்டேட் ஹைவே ஓட்டி நல்ல தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாங்க. நம்ம வேறலாம் வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.